வணக்கம், Kalvi Thirai Teaching சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம பன்னாட்டு அலகு முறைகள் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 அலகு முறைகள் வந்து இருந்தது. ஒன்று வந்து சிஜிஎஸ் முறை, அப்புறம் எஃபிஎஸ் முறை, அப்புறம் எம்கேஎஸ் முறை அப்படின்னு சொல்லி 3 இருக்குங்க. இதில் வந்து அலகு முறையில் வந்து நீளத்தை நிறைய காலத்தை வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த டேபிளில் வந்து நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அலகு முறை சிஜிஎஸில் வந்து நீளத்தை வந்து நம்ம சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதே வந்து எஃபிஎஸ் முறையில் வந்து அடி அப்படின்னு சொல்லுவாங்க. எம்கேஎஸ் முறையில் வந்து மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீளத்தை வந்து ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து அலகு வச்சு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதே வந்து நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஜிஎஸில் வந்து நம்ம கிராம் அப்படின்னு சொல்லுவோம். எஃபிஎஸ் முறையில் வந்து பவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். எம்கேஎஸ் முறையில் வந்து கிலோகிராம் அப்படின்னு சொல்லுவோம். இதே வந்து காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிஜிஎஸ் முறையிலையும் சரி, எஃபிஎஸ் முறையிலையும் சரி, எம்கேஎஸ் முறையிலையும் சரி வினாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பன்னாட்டு அலகு முறையில் இந்த 3 முறையிலையும் வந்து உங்களுக்கு ஒன் வேர்டில் கேட்டாங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணிடுங்க. Thank you so much.